காமாட்சியோட முழு அனுகிரகம் எல்லாரும் பெறணும். இந்த பால காமாட்சியை சேவிச்சுங்க. இந்த அம்பாள் இன்று சிறப்பான இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அம்பாளுடைய சிறப்பான அபிஷேகம் நடந்து அம்பாள் மிக சிறப்பாக காட்சி கொடுத்திருக்கிறார்கள். இந்த பால திரிபுர சுந்தரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜராஜேஸ்வரி வந்து இந்த உலகத்தில் பெரும் தெய்வம். அம்மனை வந்து நம்ம வந்து சேவிச்சுக்கலாம், கும்பிட்டுக்கலாம், நமஸ்காரம் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து தூக்க முடியாது, ஏன்னா அவங்க பெரியவங்க இல்லையா. ஆனால் இந்த பாலா வந்து ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை. இந்த பாலகாமாட்சி வந்து ஒரு குழந்தை மாதிரி. இவருக்கு ஒரு சாக்லேட் வச்சு நிவேதியம் பண்ணால் கூட சந்தோஷப்பட்டு ஏற்றுப்பா. ஏன்னா ஒரு குழந்தை எப்படி எதை விரும்பும் அதை மாதிரி விரும்பக்கூடிய குணம் உடையவங்க. இவங்களுக்கு பல பல அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு தெய்வம். யாருக்கு எப்போ செய்யணும் எப்படி செய்யணும் இவங்க முழுமையாக திரிகாலம் அறிஞ்ச தெய்வம். எதை எப்போ கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், எப்போ செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும், எப்போ கொடுக்கணுன்றது அவங்க வந்து சேவிச்சுப்பாங்க. இந்த பாலகாமாட்சி வந்து முழுக்க முழுக்க தெய்வீக தன்மை. அவங்கள சேவிச்சாலே நம்ம மனம் நிறைவாகிடும். காஞ்சி மகா பெரியவா டெய்லி சந்திரமௌலி பூஜை பண்ண சொல்ல பாலகாமாட்சி சொல்லாமல் இருக்க மாட்டான். இந்த பாலகாமாட்சி பற்றி சொன்னால் காஞ்சி பெரியவா மடி மீது எப்போவுமே உட்காந்து அருளாசி செய்யக்கூடிய முதன்மையான தெய்வம். இந்த பாலகாமாட்சி எப்படின்னா காஞ்சி பெரியவாவுடைய மடி மேலே உட்காந்து எப்போவுமே அந்த அனுகிரகத்தை காஞ்சி பெரியவா மடி மேலே உட்காந்து தான் யார் யாருக்கு என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் காஞ்சி பெரியவாருக்கு சொன்னவங்க இந்த பாலகாமாட்சி தான். இந்த பாலகாமாட்சியை இன்றைக்கி அபிஷேகத்தை தான் நீங்கள் பார்த்துக்கின்னு இருக்கீங்க. ஒவ்வொரு அபிஷேகமாக நடக்கும். நான் குறிப்பிட்டது தான் அபிஷேகத்தை போட முடிஞ்சது. சந்தனம், திருநீர் அபிஷேகம், குங்குமம், கதம்பு பொடி இதெல்லாம் தான் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சது. மிச்செல்லாம் சில நேரத்தால் தள்ளி போயிடுச்சு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை சேவிச்சுக்கினே வாங்க. ஏன்னா அம்பாள் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது, ஒரு அணுவும் இருக்காது. அம்பாள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நம்ம எதை கேட்டாலும் ஒரு காரணம் காரியத்தோடு தானே நம்ம கேட்குறோம். இவ குழந்தை இல்லையா, கேட்டவுடனே அந்த அருளை நம்மளுக்கு அருளுவாங்க. நீங்கள் கேட்டவுடனே அந்த அருளை கொடுக்கக்கூடிய வல்லமை உண்டா அப்படின்னா இந்த பாலகாமாட்சி கிட்ட உண்டு. காஞ்சி பெரியவா சொல்லுவார், பெரியவங்களை தூக்க முடியாது, ஆனால் இவ குழந்தை, இவளை தூக்கிக்கலாம் அப்படின்னுவார். அல்ல காஞ்சி பெரியவா அனுதினமும் கண் கண்ட தெய்வமாக பாவிச்சவங்க இவங்க தான். அனுதினமும் அவங்கள சேவிச்சு வரும் காஞ்சி பெரியவர் இவங்க தான். அதனால் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை நீங்கள் எப்போவுமே அப்படியே சேவிச்சுக்கினே வாங்க. நினச்சிக்குங்க. அந்த அபிஷேகம் பார்க்க சொல்லுவோம், இதை நினைக்க சொல்லுவோம். நினச்சிங்கன்னா இது விரைவில் முடியறதுடைய தன்மையை அவங்க வந்து கொடுத்துடுவாங்க. காஞ்சி பெரியவா அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி. இவங்க அம்பாள் புராணத்தில் என்ன சொல்லியிருக்கான்னா, குபேரனுக்கு மட்டும் நான் காட்சி கொடுப்பேன் அப்படின்னு அம்பாள் புராணத்தை சொல்லியிருக்கா. அதனால் இந்த உலகத்தில் குபேர நட்சத்திரம்னு சொல்றது பூரட்டாதி. புரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாவது மனிதர்களாக பிறந்த அம்பாளை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். புரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், நாலாம் இனி எந்த பாதமாலும் சரி, புரட்டாதி நட்சத்திரம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அம்பாளை வாழ்நாளில் ஒரு முறையாவது கண்ணில் கண்டிப்பாக காட்சி கொடுப்பா. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இவ தான் கடவுள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு லேட் ஆகும். இவங்க தான் கடவுளுன்றதே உங்களால் அவ்வளோ சட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் இவங்க பல ரூபங்களை எடுத்து வரக்கூடிய தெய்வம். இதை கண்டுபிடிக்கிறது தான் தெய்வீகமும் பக்தியும் இதெல்லாம் துணை நின்று காப்பாற்றும். அதனால் அப்போ புரட்டாதி நட்சத்திரம் நிறைய பேர் வாழ்ந்துருப்பாங்களா, காட்சி கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அவங்க அப்பா மாதிரியோ, அவங்க அம்மா மாதிரியோ, இல்லை அவங்க கூட பிறந்த தங்கச்சி மாதிரியோ ஏதோ ரூபத்தில் அவங்க வந்து காட்சி வாழ்நாள் ஒரு நாள் கொடுத்துருப்பாங்கன்னா, இவங்க சொந்த அக்கா, இவங்க சொந்த அம்மா அப்படின்னு நான் மனசில் நினச்சிருப்பேன். கண்டிப்பாக இவங்க தான் அந்த பாலகாமாட்சின்னு அவங்க நினைவுக்கு இது வராது. இது சதா சிந்திச்சு பார்க்கணும்னு நினச்சதுக்குள்ள பாலகாமாட்சி கண்டிப்பாக அருள் புரிவாங்க. அதை 100% எனக்கு தெரியும். அதனால் பாலகாமாட்சி மனசார சேவிச்சுட்டு அவங்களுடைய அனுகிரகத்தை பெற்று வாழ்வாங்க, வாழ்நாளில் வாழணும், மிக சிறப்பாக வாழணும். இந்த பாலகாமாட்சியுடைய பூஜையில் நீங்கள் கலந்துக்கணும். பாலகாமாட்சியோட அனுகிரகம் பெற்றதுக்கு மிக சிறப்பு. பாலகாமாட்சி எப்போவுமே கூட இருந்து அருள் பாரிப்பா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர, ஜெய ஜெய சங்கர காஞ்சி கோடி சங்கர. காஞ்சி பெரியவாவுடைய முழு அனுகிரகத்தினாலும், காஞ்சி பெரியவாவுடைய முழு அனுகிரகத்தினாலும் பெற்று நீங்கள் சிறப்புடன் வாழ்க. இந்த அபிஷேகத்தையும் இந்த அலங்காரத்தையும் கண்டு களித்த உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்க்குற பாக்கியம் இருந்தால் அதுவே உங்களுக்கு சிறந்தது. ஏன்னா எனக்கே பூஜை பண்ணால் ஒருத்தர் கொடுத்தா தான் நான் பூஜை பண்ணுவேன். எனக்கே அந்த வாய்ப்பை இன்றைக்கி கொடுத்தாங்க, பூஜை பண்ணிட்டோம். நீங்கள் சேவிச்சிங்க. ஜெய் ஸ்ரீராம்.